ஈரான் ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை இப்போது இஸ்ரேலோட மொசாட் மேலே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 12க்கும் அதிகமான மொசாட் உளவாளிகள் இதில் உயிரிழந்திருக்கலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈராக்கில் இருக்க இஸ்ரேலோட ஸ்பை ஹெட் குவார்ட்டர்ஸ் மேலேயுமே நடந்திருக்கு. சரியா நேற்று நைட்டு நடந்த இந்த தாக்குதல் உலகம் முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்பட்டிருக்கு. இந்த தாக்குதலில் நடந்த மாதிரி 12 உளவாளிகள் மட்டும் மொசாடோட உளவாளிகள் கொல்லப்பட்டிருந்தா இது மிகப்பெரிய எஸ்கலேஷன்னே சொல்லலாம். இந்த தாக்குதல் எப்படி நடந்து, ஈரான் இதுக்கு வைக்கிற கிளைம் என்ன, இதில் என்ன விதமான மிசைல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. ஈராக்கோட குர்திஸ்தான் மாகாணத்தில் இருக்க எர்பில் என்ற டவுனுக்கு பக்கத்தில் தான் இப்படி ஒரு அட்டாக்கை ஈரானியன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3க்கும் அதிகமான இடத்துல இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறதாகவும், அதில் யூஎஸோட கண்ட்ரோலில் இருக்க ரீஜனில் இருக்கிறதுலே முக்கியமான மொசாடோட ஸ்பை பேசஸையும், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்டி ஈரானியன் குரூப்ஸோட டார்கெட்ஸையும் நோக்கி குறி வச்சு தாக்குனதா ஈரானோட ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் மூலயமா இப்படி ஒரு அறிவிப்பானது வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்பு வெளியான கொஞ்ச நேரத்திலேயே அமெரிக்கா இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஈராக்கில் இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, ஆனால் எந்த ஒரு யூஎஸ் பேஸ் மேலேயும் இவங்களோட தாக்குதல் இல்லை, அவங்களோட தாக்குதல் எல்லாமே மற்ற இடத்துல தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஈரான் இதை மொத்தமாக மறுக்கிறாங்க. ஒரு முக்கியமான இஸ்ரேலோட ஸ்பை ஏஜென்சியோட ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்றது ஈராக்கோட இந்த எர்பில் டவுனுக்கு பக்கத்தில் இருந்திருக்கு. அதை ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட 6 ஃபட்டா 110 மிசைல்ஸை வச்சு மொத்தமாக டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறதா நிறைய வீடியோ எவிடன்சஸை இந்த ஈரான்ல இருந்து நிறைய Telegram குரூப்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய விசில் ப்ளோவர்ஸ் மூலியமாகவும் இந்த வீடியோஸ் ஆனது வெளியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தாக்குதல் நடந்த இடத்துலேருந்து வர விஷுவல்ஸ் வச்சு பார்த்தோன்னா ஒட்டு மொத்தமாக அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்றது அழிக்கப்பட்டிருக்கலாம். மேபி ஈரானோட கிளைம் படி 8லேருந்து 12 நபர்கள் வரைக்கும் இந்த தாக்குதலில் உயிரிழந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் இன்னமும் எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. அவங்களோட மீடியா ஏஜென்சில எல்லாம் இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததாகவும் அந்த தாக்குதலில் மொசாடோட ஹெட் குவார்ட்டர்ஸ் தாக்கப்பட்டதாகவும் ஈரான்ல இருந்து செய்தி வந்துட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இப்போ ஈரான் இந்த தாக்குதலை ரொம்பவே முக்கியமாக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, கடந்த மாசத்துல முக்கியமான 3 கமாண்டர்ஸை இந்த ஈரான் இழந்தாங்க. அதுலேயும் இந்த ஈராக்கில் வச்சு, அதுலேயும் சிரியாவில் வச்சு ஜெனரல் ரவி முசாயின்ற ஒரு முக்கியமான கமாண்டரை இந்த ஈரான் இழந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி 3ஆம் தேதி ஈரானுக்குள்ளவே வச்சு, அதுலேயும் ஈரானோட முக்கிய டவுனான கர்மனில் இருக்க சொலைமானியோட மெமோரியலை வச்சு ஒரு மிகப்பெரிய தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் ஈரானுக்குள்ளேயே நடக்குது. இதில் 100க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பல நபர்களுக்கு தீவிர காயங்கள் ஏற்பட்டது. அதோட சுவடுகள் மாறுறதுக்கு முன்னாடி அடுத்ததாக ராஸ்க் ரீஜனில் இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன் மேலே இன்னொரு தீவிரவாத தாக்குதல் நடக்குது. அதில் 11க்கும் அதிகமான காவல்துறை அதிகாரிகள் உயிரிழக்கிறாங்க.
ஈரான் முழுக்க இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுது. ஈரான் ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகி நின்றுட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இப்படி ஒரு தாக்குதல் அதுவும் ஈரானுக்குள்ள நடக்கும்னு சொல்லிட்டு ஈரானில் இருக்க யாருமே நினச்சி பார்க்கல. இதுக்கு பதில் கொடுக்குற விதமாகவும் ரீசெண்டாக ஹெஸ்புல்லாவோட கமாண்டர் ஒருத்தர் கொல்லப்பட்டார் இஸ்ரேல் ஹமாஸ் வாரில். அதுக்காகவும் லெபனான்லேயும் இவங்களுக்கு எதிரான தாக்குதல் அதிகமாக நடந்துட்டு வருதுன்றதுனாலையும் இது எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குற விதமாக யூஎஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மிகப்பெரிய பதில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மிகப்பெரிய பலிஸ்டிக் மிசைல் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹவுதிஸ் ஒரு பக்கம் அவங்களோட டென்ஷன்ஸ் அதிகமாக்கிட்டு இருக்க அதே டைமில் இன்னொரு பக்கம் ஈரானும் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னமும் இஸ்ரேல் பக்கம் இருந்து என்னதான் இந்த நியூஸ் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலனாலும் எத்தனை வீரர்கள் உயிர்ந்திருக்காங்க, எத்தனை அவங்களோட ஸ்பை நெட்வொர்க்கை சேர்ந்த நபர்கள் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஈரான் இப்படி ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்காங்கன்றது உண்மை. இந்த அட்டாக் ஆனது மேபி ஒரு மிகப்பெரிய எஸ்கலேஷனாக இருக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு மொசாட் ஏஜென்ட்டை கொன்னா கூட இல்லை ஒரே ஒரு இஸ்ரேல் குடிமகனை கொன்னா கூட இஸ்ரேல் அதுக்கான பழிவாங்குற நடவடிக்கையாக ரொம்ப அதிகமாக எடுப்பாங்க. ஆனால் ஒரு ஸ்பை ஹெட் குவார்ட்டர்ஸே தாக்கப்பட்டிருக்கு, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றது ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. அதே டைமில் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏமனில் ஹவுதிஸ்க்கு அகேன்ஸ்டாக தாக்குதலை நடத்தி அமெரிக்கா ஹவுதிஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை கொடுத்துட்டாங்க. முன்னெல்லாம் ஹவுதிஸோட தாக்குதல் வந்து ரொம்பவும் லிமிட்டடாக தான் இருந்துச்சு. ஆனால் எப்போ இந்த தாக்குதல்கள் ஹவுதிஸ் மேலே இந்த அமெரிக்காவால் பண்ணப்பட்டுச்சோ அப்போவே ஹவுதிஸ்க்கு எந்த கப்பலை வேணால் நாங்கள் தாக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கேட்டை அமெரிக்காவை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா மேலே மிகப்பெரிய அக்யூசேஷன்ஸை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹவுதி சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எந்த போர்க்கப்பல்களையும் தாக்குறது இல்லை, எல்லா போர்க்கப்பலையுமே நான் தாக்குறது இல்லை, இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் கொடுக்குற விதமாகவும் போகிற போர்க்கப்பலை தான் நாங்கள் தாக்குறோம்னு சொல்லிட்டு ஹவுதிஸ் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் வெளியில் விட்டுருக்காங்க. ஆனால் பைடன் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, இதுக்கப்புறம் எங்களால் ஹவுதிஸ் பண்ணுற எந்த விஷயத்தையும் தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு விஷயம் ஹவுதிஸ் ஒரு கப்பல் அடித்தாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு பதில் கொடுக்குற விதம் மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களால் பதில் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நேற்று அமெரிக்காவோட வார்ஷிப் மேலே திரும்ப இன்னொரு ஆன்டிஷிப் மிசைல் இந்த ஹவுதிஸ் ஃபயர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட ஒரு ட்ரை கண்டெய்னர் ஷிப்பையும் இவங்க அட்டாக் பண்ணி மொத்தமாக ஃப்ளேம்ஸ்க்கு உள்ளாக்கியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு அமெரிக்கா இப்போ எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, அடுத்தது இந்த ஈராக்கில் நடந்த இந்த ஒரு தாக்குதலுக்கு அமெரிக்கா எப்படி பதில் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பேச்சானது இப்போ உலகம் ஃபுல்லாக எழுந்திருக்கு. இதே டைமில் நம்மளோட இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரும் ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புத்தினும் நேற்று ஒரு ஃபோன் காலில் ஈடுபட்டிருக்காங்க. அதை பற்றியும் ஜெய்சங்கர் அவர்கள் ஈரானுக்கு போனதில் என்ன முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு, என்ன விதத்தில் இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்குன்ற வீடியோவும் அடுத்தது ரெடியாக இருக்குது. அடுத்தது இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும், எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் இஸ்ரேலோட ஸ்பை ஹெட் குவார்ட்டர்ஸ் மேலேயே ஈரானால இப்படி ஒரு தாக்குதல் பண்ணியிருக்க முடியுமா? இஸ்ரேலோட ஸ்பை ஹெட் குவார்ட்டர்ஸ் மேலே இப்படி ஒரு தாக்குதல் ஈரான் பண்ணியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே இஸ்ரேல் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஹவுதிஸ் இன்னும் இந்த வாரம் எப்படி எஸ்கலேட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.